ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஆரா பற்றி பார்க்க போகிறோம். ஆரா அப்படின்றது என்னென்னா, நம்ம ஸ்தூல உடம்பு, உடம்புக்கு மேலே ஒரு எனர்ஜி பாடி இருக்கும், சூட்சம உடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் வந்து இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பெரிய மகான்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோடது வந்து அடிக்கணக்கில் இருக்குங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து புத்தர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறாரு அப்படின்னா, அந்த கிராமத்தில் திருடுறவங்களோ, பொய் சொல்கிறவங்களோ, இல்லை தப்பாக ஏதாவது செய்கிறவங்களோ கூட அந்த விஷயத்த மறந்துடுவாங்களாம். எல்லாருமே புத்தர் மாதிரியே இருப்பாங்களாம். அதாவது என்னென்னா, அந்த ஆறாக்குள்ளே அவங்க இருக்கிற வரைக்கும் புத்தர் மாதிரியே தான் அவரோட குணாதிசயங்களில் தான் அவங்க இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆரா வந்து புத்தருக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ பெரிய மகான் அண்ட் அவ்வளோ நல்ல தாட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு போட்டு அவரோட ஆரா அவ்வளோ ஸ்ட்ரென்த் ஆயிருக்கு. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்மெல்லாம் கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. சில பேர் வந்து கோயிலுக்கு போ எதுக்கு போகிறாங்கன்னா, என்னோட கடன்லாம் தீரணும், என்னோட கஷ்டமெல்லாம் தீரணும். சிரிக்கிறீங்களா? இப்படி தான் நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம். ஸோ இது நம்ம போய் பண்ணுறப்போ அங்கே என்ன கேட்கும்னா, ஆண்டவனுக்கு, ஆண்டவனோ ஆண்டவனை நம்பாதவங்களுக்கு எனர்ஜியோ என்ன கேட்கும் அப்படின்னா, கஷ்டம், கடன். ஓகேங்களா? முக்கியமான வார்த்தைகள் என்னது, பெயர்ச்சொல் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது மட்டும்தான் கேட்கும். அண்ட் அங்கே எனர்ஜி அவ்வளோ பொங்கி வழியிற இடம், அதை தான் நம்ம கோவில்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து எனர்ஜி அதிகமாக கொடுத்து விட்டதுனால அது என்ன ஆகும்னா, நம்ம எதை வேணான்னு நினச்சி போய் கேட்டோமோ அது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே உண்டு. நம்ம வந்து தெளிவாக என்ன கேட்கணும்னா, நம்மளுக்கு என்ன வேணுன்றதை கேட்கணும். அப்படி கேட்க தெரியலன்னா அட்லீஸ்ட் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையாவது ஆண்டவன் கொடுப்பாரு. ஆனால் நம்ம அங்கே போகிறப்பே ஒரு லிஸ்ட்டோடு போவோம். அந்த லிஸ்ட்டில் நடக்கிறது நடக்காதது முக்கால்வாசி இருக்கும், எது நடக்கணுன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது அது ரிவர்ஸாக நடக்க ஆரம்பிக்குங்க. அப்புறம் சாமி மேலே பழி போடுவோம், நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்கள் மேலே பழி போடுவோம். இதுக்கு பதிலாக நம்ம ஆறாவை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணுங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னா, எண்ணங்கள் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இது ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளை ரொம்ப பாதிக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட், மக்கள், அவங்க பேசுகிறது எல்லாமே நம்மளை வந்து ரொம்பவே அதிகமாக பாதிக்கும். அந்த பாதிப்பை நமக்குள்ளே வந்து கொண்டு வராமல் இருக்கிற அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நம்மளோட எண்ணங்கள் தெளிவாக இருக்கணும். ஆண்டவன் நம்புறவங்க வந்து ஆண்டவன் நம்மளுக்கு எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். சயின்ஸை நம்புறவங்க இல்லை எனர்ஜின்னு ஏதாவது ஒரு விஷயத்த நம்புறவங்க நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அப்படின்னு யோசிக்கிற தன்மை இருந்தது அப்படின்னா, எப்படி விஷயங்கள் எந்த சுச்சுவேஷன் நடந்தாலும் தேவையில்லாத விஷயங்களை நம்ம நினைக்க மாட்டோங்க. அதாவது தேவையான விஷயத்த நினைக்கணுன்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்த நினைக்கக்கூடாது அப்படின்றதும் இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் எல்லாமே கொஞ்ச நாள்ல அப்படியே உணர்ச்சிகளா மாறும். இந்த உணர்ச்சி நீங்க பட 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 அது உண்மையா ஆயிடுங்க. அப்போ நீங்க எண்ணங்கள ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டீங்கன்னா, அது உணர்ச்சிகளா மாறுறப்போ, தெளிவான விஷயமா உங்களுக்கு தேவையான விஷயமா மாறி, அத நீங்க அச்சீவ் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம். அத விட்டுட்டு நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்கள நெனச்சு, நெனச்சு, நெனச்சு அத உணர்ச்சியா மாறுறப்போ, அத ஃபீல் பண்ணி உங்க உடம்புக்கு அது பழக்கமாகி, ஒருவேளை இவங்களுக்கு இதுதான் தேவைப்படுதோ அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு அது ரியலா நடக்க ஆரம்பிச்சுருதுங்க. அதனால நம்மளுக்கு நம்மளோட ஆரா எல்லாமே வீக்கா தான் இருக்குது. அத ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இனிமேல் நம்மளோட எண்ணங்கள நம்ம வலுப்படுத்திக்கிட்டோம்னா, நல்ல விஷயங்கள பத்தி மட்டும் பேசுறதும், நல்லது இல்லாத விஷயங்கள பத்தி நெனைக்கக்கூட வேண்டாம். அதை இக்னோர் பண்ணிட்டு போறதுமே நம்ம ஆராவ பலப்பத்தி பலப்படுத்தி குடுக்குங்க. நீங்க இத ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா, நீங்க பதிவு பண்ணுங்க. Thank you.